தாய் இறந்த நிலையிலும் படப்பிடிப்புக்கு வந்த சிவாஜி, சோகத்திலும் நடிக்க வந்த நடிகர் திலகம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடிகர் திலகம் என்கிற அடைமொழிக்கு சொந்தக்காரராக இன்றும் இருப்பவர் சிவாஜி கணேசன் அவர்கள். எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதனை சூப்பரா நடிச்சு அசத்தி காட்டுவதில் வல்லவராக திகழ்ந்தவர் தான் இவரு. நடிப்புக்கு உதாரணமா இவரை மனதில் நினைச்சுக்கிட்டு நடித்து வரும் கலைஞர்கள் இன்றும் நிறைய பேர் இருக்காங்க. காட்சிகளை நடிக்கும் பொழுது தான் அணிந்திருக்கும் உடைகளை இறுதி வரை சிறிதளவும் கசங்காமல் பார்த்துக் கொள்வாராம். நடிப்பின் மீது அதிக கவனமும் அர்ப்பணிப்பும் இவரது வெற்றிக்கான காரணங்களா சொல்லப்படுது. பாபு அப்படிங்கிற படத்துல ரிக்ஷா வண்டியை கோடம்பாக்கம் மேம்பாலத்துல இழுத்து வர வேண்டிய காட்சிக்கு டூப் போடாமல் இவரே நடிச்சிருக்காரு. காட்சி முடிந்ததுக்கு அப்புறம் தனது மார்பை பிடிச்சு கொண்டு கீழே சரிய படக்குழு அதிர்ச்சியில உறைந்ததாம். பழக்கமில்லாத வேலையை செய்ததால் தான் இப்படி ஆகிவிட்டது என சாதாரணமாக சொல்லிவிட்டு அடுத்த காட்சி குறித்து கேட்டாராம். இது போலதான் ஒரு படப்பிடிப்பு நடந்து கொண்டு இருக்கும் போது அங்கு கரண்ட் கட் ஆயிடுச்சாம். புழுக்கம் தாங்காம அனைவரும் அறையை விட்டு வெளியேறினாங்களாம். ஆனா சிவாஜி மட்டும் உள்ளே இருந்தாராம். மின் இணைப்பு வருவதற்குள் சாப்பிட்டு விடலாமே என இயக்குனர் கேட்க ஒரு மணி ஆகட்டும் என சொல்லிட்டு அந்த நேரத்திலேயே சாப்பிட்டாராம். படப்பிடிப்பு காலை ஆறு மணிக்கு அப்படின்னா அதற்கு முன்பே வந்து நின்று சக நடிகர்களை அதிர்ச்சியில உரைய செய்வாராம். வசந்த மாளிகை பட படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த நேரத்துல சிவாஜி கணேசனோட தாயார் ராஜாமணி அம்மாள் இறந்து விடுகிறார். பதினாறு நாள் காரியம் முடிவதற்குள்ள படப்பிடிப்புக்கு வந்து விட்டாராம் சிவாஜி அவர்கள். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த படக்குழு ஏன் இப்படி செய்தீர்கள் என கேட்க, வீட்டில் இருந்தால் தனது தாயின் நினைவுகள் வருகிறது, அதனால் தான் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள வந்ததாக சோகமாக சொன்னாராம். அப்படி அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட பாடல் தான் வசந்த மாளிகை படத்தில் வரும் மயக்கமென மௌனமென என்கிற அந்த சூப்பர் ஹிட் பாடல். அளவு கடந்த சோகத்தை தன்னுள் வைத்துக் கொண்டும் தான் செய்ய வேண்டிய வேலையும் சரியாக செய்தவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள். இப்படிப்பட்ட சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படங்கள்ல எந்த படம் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.